ஜெய் பவானி. எல்லா உறவுகளையும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சுகமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட ஆசை. நான் பட்ட ஆசை கட்டாயம் நிறைவேறுங்கிறது என்னோட நம்பிக்கை. வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலைகளும் நம்ம எல்லாருமே கஷ்டம் இல்லாமல் வாழணும், கஷ்டம் இல்லாமல் வாழணும்னு நினைக்காதீங்க. கஷ்டப்பட்டு வாழ்ந்தால்தான் அதோட அடையாளமும் அதோட அழகும் தெரியும். எந்த ஒரு விஷயங்களையும் நம்மளால் முதல்ல வந்துட்டு பேஸ் பண்ண தெரியணும். ஒரு பிரச்சனைகள் வருதுன்னா அதை அதை எப்படி நம்ம தீ அதை எதிர்கொள்ளணும், அதிலிருந்து எப்படி நம்ம வெளியில் வரணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அப்படி இருந்தால்தான் அதோட கஷ்டத்தை வந்துட்டு நம்மளால் எதிர்கொள்ள முடியும். நாளைக்கு இந்த உலகத்தில் வந்துட்டு நம்மளால் வாழ முடியும். நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் கஷ்டமே இல்லாத வாழ்க்கை எனக்கு வேணும், கஷ்டமே இல்லாத வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த வாழ்க்கை நல்லாவே இருக்காது. அதனால கஷ்டத்தை நீங்கள் எப்பொழுதுமே எதிர்கொள்ளணும். அதாவது ஒரு பண கஷ்டம் வரணும், அதை எப்படி சமாளிப்போம் அப்படிங்கிறது தெரியணும். வீட்டில் வந்துட்டு ஒரு குடும்ப கஷ்டங்கள் இருக்கணும், அதை எப்படி சமாளிக்கணும்னு தெரியணும். ரோட்டில் நடந்து போகும்பொழுது செருப்பு இல்லாமல் நடந்து போனாலும் சூடு எப்படி இருக்கும்னு அதை எதிர்பார்க்கணும். இப்படி ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே வந்து நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன கஷ்டங்களை நம்ம சந்திச்சால்தான், அந்த சவாலை சந்திச்சால்தான் அதிலிருந்து நீங்கள் வெற்றி பெற முடியும். எந்த ஒரு நேரத்துலையும் கஷ்டம் இல்லாமல் இருக்கணும்னு நினைக்காதீங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் குழந்தைகளுக்கு கஷ்டத்தை கொடுத்து வளங்க. நீங்கள் எல்லாரும் எப்படி வளர்க்குறீங்கன்னா, குழந்தைகளை கஷ்டத்தை கொடுக்காம சந்தோஷத்தை கொடுத்து வளர்க்குறீங்க. பணம், அவங்களுக்கு ஆடம்பரம், அவங்களுக்கு அப்படின்னு நீங்கள் வந்து சொகுசு இந்த மாதிரியானதை கொடுத்து வளர்க்கும் பொழுது அவங்களுக்கு பின்னாடி காலங்களில் வந்து கஷ்டம்னால அவங்களுக்கு தெரியாது. அப்படி கஷ்டம் வரும்போது அதை எப்படி அவங்க எதிர்கொள்ளணுங்கிறது தெரியாது. இது ஒரு பயிற்சி முறை தான். இது ஒரு பயிற்சி. இப்போ நம்ம வந்துட்டு எங்கே போனாலுமே ஒரு பயிற்சி எடுத்துகிட்டு போகிறது இல்லையா? எந்த ஒரு வேலைக்கு போனாலும் ஒரு பயிற்சி, முன் அனுபவம். அந்த அனுபவத்தோடு நம்ம வாழ் அந்த வேலையை போய் பார்த்தா அது நமக்கு வெற்றி அடையும். அது மாதிரி பிள்ளைகளுக்கு வந்துட்டு இந்த மாதிரியான பயிற்சி, கஷ்டங்கிற ஒரு பயிற்சி நீங்கள் கொடுக்கணும். நம்மக்கிட்ட எல்லா சொத்தும் இருக்கலாம், எல்லா பணம், நகை, கார், பங்களா என்னென்னமோ இருக்கலாம். அது அவங்கக்கிட்ட இப்போ கொடுக்கறதுக்கான வயசு அது கிடையாது. அந்த சொகுசு அவங்கக்கிட்ட இப்போ காட்டணுங்கிற அவசியமும் நமக்கு கிடையாது. அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஸ்கூலுக்கு போய் ஃபீஸ் கட்டணுமா, ஒரு டீச்சர் சொன்னதுல இருந்துட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு கட்டுங்க. ஒரு யூனிஃபார்ம்க்கு எடுக்கணுமா, அதில் ஒரு நாலு நாள் கழிச்சு. ஒரு ஸ்கூலில் நோட்ஸ் கேட்காங்களா, இந்த மாதிரி ஒரு உணவு கேட்குறாங்களா, இந்த உணவு தான் எனக்கு வேணுங்கிறாங்களா, இன்னைக்கு இது கிடையாது, நமக்கு இன்னைக்கு இந்த மாதிரியான உணவு தான் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஏசியில் தூங்குறாங்களா, ஃபேனில் தூங்க வைங்க. டெய்லி ஃபேனில் தூங்கிட்டு இருக்காங்களா, ஒன் ஹவர் கரண்ட் கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு காத்தாடி ஆஃப் பண்ணிட்டு தூங்க வைங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, கொஞ்ச நாள் அவங்கள நடந்து போக சொல்லுங்கள். ஜவுளி கடைக்கு போகிறாங்களா, நீங்கள் கொஞ்ச நாள் கூட போங்க. அப்புறம் நீங்கள் தனிமையாக போய் ஜவுளி எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். ஒரு பஸ்ஸில் ஏற்றி விட்றீங்களா வெளியூருக்கு, அவங்க கூடவே நம்ம போய் ட்ராவல் பண்ணிட்டு வரணும்னு கிடையாது. அவங்கள நீங்கள் முன்னாடியே ஏற்றி விடுங்க. ஒரு பஸ்ஸில் ஏற போகிறாங்கன்னா அவங்க ஏறட்டும், அவங்க போய் அந்த அனுபவத்தை கற்றுட்டு வரட்டும். இப்படி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு அந்த கஷ்டங்கிறதையே நீங்கள் கொடுத்து வளர்த்தால் பின்னாடி அந்த குழந்தைகளுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலுமே அதை தாங்கிக்கிடக்கூடியதோ அது எப்படி வந்து சமாளிக்கணுங்கிறதையும் தெரிஞ்சிடும். அதனால நம்ம பெ சின்ன பிள்ளைகள் மட்டும் இல்லை, நம்ம பெரியாளுமே இப்படித்தான் நம்ம இருக்கணும். சின்ன விஷயங்களெல்லாம் தாங்கிக்கணும், அதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரணும்னு தெரியணும். சரிங்களா? அதனால நீங்கள் எல்லாருமே கஷ்டம் இல்லாமல் தான் இருக்கணும். ஆனால் கஷ்டங்களையும் தெரிஞ்சு அதை சமாளிக்கிற நிலைமையோடு இருக்கணும். அப்படி இருந்தால் நம்மளோட வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
நேற்று இருந்தவங்க நம்மக்கிட்ட இன்னைக்கு இல்லை, இன்று இருக்கிறவங்க நாளைக்கு இருக்க போகிறதில்ல. அப்போ இந்த இருக்கிற நிமிஷம், இந்த நிமிஷம் உண்மையான நிமிஷம். இந்த நிமிஷத்தில் எல்லாத்துட்டையுமே அன்பு காட்டலாம், எல்லா மனித நேயத்தையும் நேசிக்கலாம், இயற்கையை நேசிக்கலாம், எல்லாரோடையும் பகிர்ந்து வாழலாம். அதாவது கொடுத்து பகிர்ந்து வாழலாம், எல்லாரையும் மகிழ்ச்சியாக பார்த்துக்கிடலாம். நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடாதீங்க. இன்றைய பொழுது, இன்னைக்குள்ள வாழ்க்கை இன்னைக்கே வாழ்ந்துடலாமா? மீண்டும் இன்னொரு பொழுது உங்களை சந்திக்கும் வரை தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் சக்தியம்மா. ஜெய் பவானி. வணக்கம்.